முப்பத்தஞ்சாவது நாள், முப்பத்தாறாவது நாள், அதாவது சனிக்கிழமை ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை ரெண்டையும் ஒன்றா ரிவ்யூ பார்த்துடலாம். அதாவது ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக முக்கியமான தேவையானது மட்டும் ரிவ்யூ பார்க்கலாம். அதான் நம்ம தொகுப்பாளர் சொன்னது என்னன்னா, வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் உள்ளே போனவங்க பூரா அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், கிழிச்சிருவேன், பெருக்கிடுவேன், கழுவிடுவேன், அப்படி இப்படின்னு சொன்னதை பூரா சொல்லி ஆரம்பிக்கிறாரு ஷோவை. எடுத்தோன்னே பிரவீன் ராஜா கேட்குறாரு, ஏன் வேஷ்டி சட்டையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்றாரு, என் பொண்டாட்டி கொடுத்ததுங்க, அது ஒரு எங்களுக்குள்ள ஒரு கோட் வேர்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. என்னையா கோடு வேர்டு, அது நீ வெளியில போற போல வேற விஷயம், என்ன பிக் பாஸ்ல வந்து என்ன கோடு வேர்டு, இப்ப ட்ரெஸ்ல கூட கோடு வேர்டு கொண்டு வந்தீங்களா? இதுக்கு தான் பேப்பர் பேனா அது இதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் செக் பண்ணி அனுப்புறேன்றாங்க, இல்லை ட்ரெஸ்ல கூட கோடு வேர்டு, இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. சரி, இதுக்கு மேல vijaysethupathi என்ன பண்றாரு, மற்ற போட்டியாளர் என்ன சொல்றாங்க, அதையும் விரிவா பார்ப்போம். விரிவான சிம்பிளா டக்கு டக்குன்னு பார்ப்போம். வழக்கம் போல vijaysethupathi ஒரு நக்கலோட ஆரம்பிக்கிறாரு ஷோவா. திவாகர் அப்படிங்கிறாரு. திவாகர் எப்பொழுதும் போல அவரோட இயல்பான சிரிப்பை சிரிக்கிறாரு, அதையும் நக்கல் அடிக்கிறாரு. அதாவது வந்து இவர் பண்றது பாடி ஷேமிங் தான். vijaysethupathi பண்றது கரெக்டான விஷயம் கிடையாது. இவர் பண்றது பக்கா பாடி ஷேமிங். திவாகர் ஷர்ட்டை பார்த்து சொன்னாரா என்னன்னு தெரியல, பட்டர்ஃப்ளை பறந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. திவாகரும் சொல்றாரு, வைல்ட் கார்டு வந்தது தான் ஒரு இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரைட்டு, இருக்கட்டும். அதுக்காக வந்து திவாகரை பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுல்ல. அதாவது ஒரு வளர்ந்த கலைஞன், ஒரு நிகழ்ச்சியின் தொகுப்பாளர், பெரிய தொகுப்பாளர், இவ்வளவு கேவலமா பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுல்ல, தப்பு. அடுத்ததா பிரவீன், கமருதீன், பிரஜன் இந்த மூணு பேர் ஒன்னா உட்கார வச்சு நீங்க பண்ண பிராங்கை நியாயமா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஸோ இதை தப்பு அப்படிங்கிற மாதிரி சுட்டி காட்டினாலும் பிரஜனுக்கு சாதகமாக தான் பேசுறாரு vijaysethupathi. ஏன் அப்படின்னா கூட ஒர்க் பண்ண சக மச்சான் தானே பிரஜன், அதனால அதுக்கு சாதகமாக தான் பேசுறாரு. இந்த மூணு பேர் பண்ண பிராங்கை பத்தி ஒவ்வொரு போட்டியாளர்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. குறிப்பா திவாகர்கிட்ட விசாரிக்கும் போது திவாகர் வந்து எப்பொழுதுமே ஒரு விஷயத்த வந்து திவாகர் டைரக்டா சொல்றது கிடையாது, சுத்தி வளைச்சுதான் சொல்லுவாப்புல. ஆனா அவர் சொல்ல வர ரீசன் கரெக்டா இருக்கும். பட் ஆனா ரொம்ப சுத்தி வளைச்சுதான் வருவாப்புல. அதை கேட்க பொறுமை இல்லை, அதை கேட்க துப்பு இல்லை. திவாகரை குறை சொல்றாப்புல. திவாகரை பாதியிலே டெர்மினேட். அதான் இவங்களுக்கு தேவையான ரீசன் வந்தா போதும், அவ்வளவுதான். அங்க என்ன உண்மையா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்கறதுக்கு தொகுப்பாளருக்கு நேரம் இல்லை, பாவம் பிக் பாஸ் டைரக்டருக்கு நேரம் இல்லை. காரணம் ஏன்னா இது ஒன் ஹவர் ஷோவோ ஹாஃப் அன் அவர் ஷோவோ ஒன்றரை மணி நேரம் ஷோவோ, அதுவும் என்ன கணக்குன்னு தெரியல. திடீர்னு முக்கால் மணி நேரம் போடுறாங்க, ஒரு மணி நேரம் போடுறாங்க, ஒன்றரை மணி நேரம் போடுறாங்க.
அடுத்ததா பார்வதிட்ட கேட்கிறாப்ல. பார்வதி ஓப்பனாக சொல்றாங்க, சார் இந்த சண்டை நடக்கிறப்ப நான் இங்கே இல்லை, நான் குளிச்சுட்டு இருந்தேன், எனக்கு இதுக்கு அந்த சம்மந்தம் இல்லை, நான் பார்க்கல, அதில் என்ன நடந்துன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜய் சேதுபதி சொல்றாப்புல, ஆமா நீங்க இருந்தா மட்டும் அங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு ஒருத்தர் தூக்கி தூக்கி அடிச்சிருப்பீங்க, போயிருப்பீங்க. கிண்டல் நீ எதுக்கு பண்ணலாம் என்னங்கிறது வேற, ஆனா நாங்க கிண்டல் பண்ணுவோம் விஜய் சேதுபதி, அதுலயும் நாங்கெல்லாம் கிண்டல் பண்ணா, நாங்கெல்லாம் இல்ல, நான் கிண்டல் பண்ணா நீங்கெல்லாம் வேற மாதிரி. இது எப்படி என்ன சிம்பிளா சொல்றது, நான் கிண்டல் பண்ணுனா நீங்க வேற மாதிரி ஆயிருவீங்க விஜய் சேதுபதி. அடுத்ததாக திவ்யா அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அவங்க சொல்றாங்க, சார் யாரும் பேச்சுவார்த்தை மாதிரி பேச மாட்டேங்கிறாங்க, யாரும் நேர்முகமா பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி சும்மா அப்படியே மேலோட்டமா ஓட்டுற மாதிரி, அப்படியா திருப்பி சொல்லுங்க திருப்பி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே சிம்பிளா திவ்யாவோட டாபிக்கை ஸ்கிப் பண்ணிட்டாப்ல. அங்க என்ன பிக் பாஸ் டைரக்டர் சொல்லி கொடுக்குறாரோ அதானே விஜய் சேதுபதி சொல்ல முடியும். அதுக்கு தானே வாங்குறாரு கோடி கணக்குல துட்டு. ஒரு வழியா பிரஜன், கமருதீன், பிரவீன்ராஜ் இந்த மூணு பேரையும் பிராங்க் பண்ணதை வச்சு நீங்களே வீட்டார்ட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜை விட்டு வெளில கிளம்புறாரு விஜய் சேதுபதி. இந்த மூணு பேரும் தான் பண்ண பிராங்க் பெரிய ஹிட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்படி இப்படின்னு குதிச்சு கிதிச்சு ரொம்ப இது பண்ணாங்க. அது ஒரு கட்டத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பிராங்க் வந்து சக போட்டியாளரையும் பாதிக்கும், பார்க்குற நம்மளையும் பாதிக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ரிவ்யூ போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரியே வந்து எல்லா வீட்டார்களும் ஏற்றாங்க. அதில் குறிப்பாக கானா வினோத் சொன்னாப்புல, சார் ஸ்டோர் ரூம் ஒரு உருட்டுக்கட்டை அனுப்பிச்சிருங்க, நாங்கள் மண்டையில் அடிச்சுட்டு இது பிராங்க்னு சொல்லிடுறோம் அப்படிங்கிற மாதிரி. பட் கானா வினோத்தோட point of view right, but தொகுப்பாளர் பாயிண்ட் ஆஃப் வியூ ரைட்டு தான். பட் இந்த இடத்துல எதை நம்ம தப்பு ரைட்டுன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் மொத்தத்தில் பிராங்க் தப்பு, அதுதான் நம்ம சொல்ல முடியும். கடைசியா நம்ம கெமி ஒன்று சொல்லுவாங்க, நான் ஆக்டர் அப்படிங்கிறதுக்காக எந்த ஸ்டேஜ் எதுக்கு வேணா போவேன், எந்த எல்லைக்கு வேணா போவேன் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க கெமி. கெமியோட பேச்சு இங்க எடுத்துக்கிட்டாங்களா எடுக்கலையா அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். நம்ம பார்ப்போம் இல்லை, கெமியோட பேச்சு எடுத்துக்கல. இதே ஒரு சூழ்நிலையில திவாகரை அவரது நடிப்பை பத்தி தப்பா பேசுறாரு. அவரு நல்லா நடிக்கிறாரு, தப்பா நடிக்கிறாரு, இல்ல ரொம்ப கேவலமா நடிக்கிறாரு, அது நமக்கு தேவையில்லை. அவருக்கு அவர் மனசு தோன்ற செய்யறாரு, போறாரு. தெரிஞ்சுதான் இவ்வளவு ஷோல எடுத்திருக்கிறீங்க, அப்புறம் எப்படி நீங்க தப்பா பேசுவீங்க? அப்ப வேணுக்குமே ஷோல எடுத்துட்டு வேணுக்குமே தப்பா பேசுவீங்களா?
ஸோ இது மாதிரி கேவலமாக விஜய் சேதுபதி டைரெக்டாகவே திவாகரை ஹிட் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா திவாகர் உட்காந்துருக்கப்ப ஏதோ கமருதீனை கேட்குறப்ப சிரிக்கிறாரு திவாகர். சிரிக்கிறாருன்னா ஏதோ பார்க்குறாரு, அங்கிட்டு பதட்டமாக பார்க்குறாப்புல. ரயில் பூச்சி ஓடிச்சு சார் அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல வந்து கானா வினோத் ஒரு கவுண்டர் அடிக்கிறாரு, அது ஏறி போயிரு அப்படின்னு சொல்லி. ஸோ அது ஒரு சிரிப்பாக நகைச்சுவை, அந்த டைமிங் காமெடி வினோத் அடிக்கிறாப்புல, அது ஒரு விஷயம். பட் ஒரு தொகுப்பாளராக வந்து ரசிக்கக்கூடாது, அதான் அதை கட் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகர் வந்து கட்டபொம்மன் மாதிரி ஒரு கேரக்டரா ரீல் பண்ணியிருப்பாப்புல. ஐ மீன் ரீல் பண்ணியிருப்பாருல, பிக் பாஸ் கேமரால அவரோட இப்போ திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார், அதான் உண்மை. அங்க போய் ரீல் பண்ணியிருக்காங்க கிடையாது. பார்க்க போனா எல்லா பேரும் அதானே பண்றாங்க, எல்லா பேரும் பேசுறாங்க போறாங்க, அப்ப எல்லா பேரும் ரீல் பண்ணாங்கன்னு அர்த்தமா? அது கிடையாது இல்ல. அதுல வந்து விஜய் சேதுபதி ஒண்ணு சொல்லியிருக்காங்க பாருங்க, உங்க டைலாக்குக்கு உங்க ஆக்ஷனுக்கு அஞ்சு அஞ்சு ரூபாய் கூட போகாது, விலை போகாது அப்படிங்கிற மாதிரி மட்டமான ஒரு பதில். இது வந்து ஒரு கேமராக்கு முன்னாடி வந்துட்டோம், அந்த கேமராக்கு முன்னாடி வந்ததுக்கு அப்புறம் அவன் நல்ல நடிகன் கெட்ட நடிகன் கிடையாது, நடிகன் அவ்வளவுதான். கேமராக்கு முன்னாடி வந்ததுக்கு அப்புறம் இது அந்த விஜய் சேதுபதிக்கு தெரியல பாருங்க. இதுதான் விஜய் சேதுபதியோட வளர்ச்சி. வளர்ச்சின்னா அந்த பிக் பாஸ் டைரக்டர் சொல்லி கொடுக்கறத அப்படியே என்ன உட்கரு இருக்கு என்ன ஏதுன்னு தெரியாம பேசுறாப்புல, அதுதான் அந்த மூடனோட வளர்ச்சி. எப்ப இதை நான் கரெக்டா சொல்றேன், தப்பா நினைக்கிறவங்க தப்பா நினைச்சுக்கோங்க, இதை கரெக்டா சிந்திச்சு பாக்குறவங்க கரெக்டா யோசிங்க, கரெக்டா இருக்கும் நான் சொல்றது. விஜய் சேதுபதிக்கு ஷேர் பண்ணுங்க தாராளமா. அடுத்ததா கனி, அவங்கள பத்தி ரொம்ப பேசுறாங்க. அது கனி வந்து டம்மி பீஸ், அது வேற விஷயம். அது ஒரு அறுபது நாள் எழுபது நாள் ஓட்டுறதுக்கு எல்லா சீசன்லயும் ஒரு கேரக்டர் சமையல் பண்றதுக்கு ஒரு கேரக்டர் எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இந்த சீசன்லயும் வந்திருக்கு. இந்த சைடு வந்து பார்வதி, அந்த சைடு திவ்யா. பாருங்க ரெண்டு காம்பினேஷன் ஃப்ரேம் சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கனிக்கு நல்லாவே தெரியுது, நம்மளை ஓட்டுறாங்க, நம்மளை கலாய்க்கிறாங்க, நல்லா தெரியுது. ஆனா கனியோட கண்ணின் கனி தானே, அதனால அவங்க வந்து அதை பெருசா வெளிப்படுத்திக்கல. வெளிப்படுத்திக்கலன்னா வெளிப்படுத்திக்க அவங்களுக்கு தோணவும் தோணாது. ஏன் அப்படின்னா நமக்கு என்னப்பா ஒரு எழுபது எண்பது நாள் வந்தா போதும்பா அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டை தான் அவங்க உள்ள வந்திருக்காங்க. அதான் நிசப்தமான உண்மை. அப்புறம் துஷாரு கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் போல்டா இந்த சீசன் தான் பேச ஆரம்பிச்சாரு. அதுவும் தொகுப்பாளருக்கு முன்னாடி ரொம்ப ஓவராகவே ஓவராகவேன்னா நார்மலா எப்பொழுதும் பேசுறது துஷாரோட இந்த வாட்டி கொஞ்சம் போல்டா பேசினார். பட் இந்த பேச்சுக்காகவே துஷார் எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிப்பா ரம்யாவை எடுத்திருக்கலாம். ரம்யா அப்படி என்ன கிழிச்சாங்கன்னு தெரியல, ரம்யா உள்ள வச்சிருக்காங்க. அப்படி கெமி என்ன கிழிச்சாங்கன்னு தெரியல, கெமியை உள்ள வச்சிருக்காங்க.
அப்புறம் பார்வதியை பற்றி பேசினாரு, அதாவது அவங்க பர்சனலை பற்றி பேச சொன்னார். சி எல்லாத்துக்கும் ரீசன் தான். ஒரு ஒரு மெச்சூர்டு ஏஜுக்கு அப்புறம் வந்து தப்போ ரைட்டோ நம்ம முடிவு பண்ணுறது தான். இதை வந்து விஜய் சேதுபதி இடத்துல கமல் இருந்தாருன்னா இன்னும் அதை நாசுக்கா சூப்பராக சொல்லியிருப்பார். பட் இந்த இடத்துல கமல் இல்லை, அதுதான் ஒரு முக்கியமான உண்மை. முக்கியமான உண்மைன்னா ஒரு இருந்திருக்கணும், கமல் இருந்திருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து விஜய் சேதுபதிக்கு பேசுற தகுதி கிடையாது, தராதரம் கிடையாது. விஜய் சேதுபதி இதை பேசவே முடியாது. ஏன்னா அதை ஃபீல் பண்ணி ரியலைஸ் பண்ணி பேசணும், வாய்ப்பு இல்லை விஜய் சேதுபதிக்கு. அப்புறம் விஜய் சேதுபதி மச்சான், அதாவது பிரஜன், பிரஜன் மனைவி பிரஜன், இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு அறிவுரை சொல்றாரு. நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக விளையாடுறேன்னு சொல்ல வந்தீங்க, ஏன் இப்போ ஒன்னா சேர்ந்து விளையாடுறீங்க? ஏன் அவங்க நோக்கமே ஒன்னாதான் வந்திருக்காங்க, ஒன்னாதான் யோசிக்கிறாங்க, ஒன்னாதான் பேசுறாங்க, ஒன்னாதான் சாப்பிட்றாங்க, ஒன்னாதான் உட்கார்ந்துருக்காங்க, ஒன்னாதான் தூங்குறாங்க. இதை வந்து துஷார் வந்து ஒரு கட்டத்துல சொன்னாரு, சார் அவங்க எல்லாம் ஒன்னாதான் பேசுறாங்க, ஒன்னாதான் போறாங்க. பட் துஷார் சொன்ன சொன்ன உள்நோக்கத்தை பிக் பாஸ் டைரக்டர் ஏத்துக்கல, தொகுப்பாளர் விஜய் சேதுபதி ஏத்துக்கல. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டாதானே தெரியும். அதை விட்டுட்டு பாதியிலே துஷார் டெர்மினேட் பண்ணிட்டாங்க, அதை டெர்மினேட் பண்ணிட்டாங்க. ஸோ துஷாரும் அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டாப்ல. பட் ஆனால் துஷார் சொன்ன பாயிண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு. ஸோ இவங்க வந்து பிரஜனும் பிரஜன் மனைவியும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேற கேம் விளையாடுறாங்க. அதான் ஒன்னா சேர்ந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறது மூணு கேமா மாறுது. இது எத்தனை போட்டியாளரை பாதிக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம பார்க்குற நம்மளே பாதிக்கும். இதை ஒரு தொகுப்பாளர் வந்து சொல்ல யோக்கியது இல்லை. ஒரு வழியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு துஷாரை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. இதோட வந்து இன்றைய நாள் முடியுது. முப்பத்தாறாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலாக இன்னைக்கு தொகுப்பாளர் விஜய் சேதுபதி என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட எதிர்பார்ப்பும் சரி, என்னோட எதிர்பார்ப்பும் ரொம்ப அதிகங்க. எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம திவாகரை வேணுக்குமே, அதாவது பிள்ளையார் சொல்லி போடணும்ல, திவாகரை வச்சு ஆரம்பிக்கணும். ஏன்னா திவாகரை வச்சு ஆரம்பிச்சாதான் ஒரு காமெடி ட்ராக்காக போவோம், மக்கள் சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க அப்படிங்கிற கோணத்துல தொகுப்பாளர் ஒரு, அதாவது தொகுப்பாளருக்கு பிக் பாஸ் டைரக்டர் சொல்லி கொடுத்துருக்காப்புல, இப்படி ஆரம்பிச்சா நல்லா போகும் அப்படிங்கிறது. அப்புறம் ஒரு வழியா சாண்டா, சாண்டாவா சாண்ட்ராவா என்ன பேருன்னே தெரியலங்க, இப்படி வச்சுக்கலாம், விஜய் சேதுபதி மச்சானின் மனைவி அப்படிதான் வச்சுக்க முடியும். விஜய் சேதுபதி மச்சான் யாரு? பிரஜன். பிரஜன் மனைவி யாரு? அந்த சாண்டாவோ சாண்ட்ராவோ. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம Vijay T V Vijay T V Bigg Boss அவங்களோட செல்ஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இது எப்படி கேவலமா இருக்கு பாருங்க. செல்ஃப் இன்ஃபுளுன்ஸ்ல ஒரு பிராங்க் கொடுத்துருக்காங்களா, அந்த பிராங்கை வந்து சக்சஸா பண்ணிட்டாங்களா, அதுக்கு ஒரு தீம் மியூசிக் போட்டு அதுக்கு ஒரு எடிட்டிங் பண்ணி இப்படியே போட்டு காட்டுறாங்க. அதுக்கு வீட்டு போட்டியாளர் பூரா ஆரவாரம் பண்ணி கை தட்டுறாங்க. இதை பிக் பாஸ் டேரக்டர் சொல்லி கொடுத்துருப்பாரு, அப்பா எல்லா பேரும் இது மாதிரி கை தட்டணும், இது மாதிரி ஆரவாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதை பிக் பாஸ் டேரக்டர் அங்கே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டாருங்க கண்டிப்பா எதிர்த்திருப்பாங்க, இது கேவலமான பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், அந்த பிராங்க்ல பாத்தீங்கன்னா ஒரு சாப்பிட்ற சாப் பிராங்க் இருக்கட்டும், இதே வந்து முப்பத்தஞ்சாவது நாள்ல vijaysethupathi சொல்லியிருக்கிறாரு, பிராங்க் வந்து பண்ற வரமுறை இருக்கு, எவ்வளவு விதத்துல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தாம பிராங்க் பண்ணணும்னு சொன்னது அவரு தான். இப்ப கடைசியா பாத்தீங்க அப்படின்னா இப்ப இவங்களே வந்து பிக் பாஸ் கொடுத்த பிராங்க்ல ஒருத்தவங்க சாப்பிட்ற சாப்பாட்டு பக்கத்துலயே தும்முறது போறது, அநாகரிகமா பேசுனது, அநாகரிகமா பண்ணது, இதையெல்லாம் பிக் பாஸ் டைரக்டரும் ஸ்கிரிப்ட் விஜய் சேதுபதிக்கு சொல்லி தரல போல இருக்கு. அதனால விஜய் சேதுபதி விட்டாப்ல பாவம். பார்க்குற மக்கள் நமக்கு தெரியாதா? பார்க்குற மக்கள் இல்ல, பார்த்த மக்கள் நமக்கு தெரியாதா? எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு தொகுப்பு பாருங்க இது. அடுத்த ஒரு கட்டத்துல டாஸ்க் பிரச்சனை, எஃப்ஜே, அரோரா, அமித் இந்த மூணு பேர்த்து டாஸ்க் பிரச்சனை. அதான் வந்து எப்படின்னா, யாரு வந்து பேர் அதிகமா வாங்குறா வேலை செய்யாம அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அமித்தை வந்து எஃப்ஜேவும் அரோராவும் சுட்டி காட்டுறாங்க. இதுக்கு சாட்சியா வராப்புல நம்ம தீபக்கு. அவங்க ஆக்சுவலா மூணு நாள் உள்ள வந்திருக்கணும், ரெண்டு நாள்ல உள்ள வந்துட்டு போனாங்க. ஸோ ஒரு நாள் உள்ள இருக்காததுக்கு பேமெண்ட் மூணாவது நாள் வந்தாங்க பேமெண்ட் கொடுப்பேன்னு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. அதுக்காக தீபக் ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு போயிட்டாப்புல. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அந்த பிராங்கை பத்தி விக்கல் ஒரு பிட்டை போடுறாப்புல. விக்கல் என்னைக்கு பிட்டை போடாம இருந்திருக்காப்புல, இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து குத்துவாப்புல எப்பொழுதுமே. அதை ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிறதா விக்கலோட வேலை. விக்கல் திவாகரை பார்த்து சொல்றாப்புல, யோ நீ மட்டும் நான் சொல்றதை கேட்டிருந்தேன்னா இந்த மாதிரி ஆயிருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நீ கேட்டிருந்தாலும் கேட்காட்டியும் அது பிராங்கு பிராங்கு தான், அவங்க இடம் மாறுறது மாறுறதுதான், அது சக்சஸ் தான். நீ மட்டும் என்ன கிழிச்சிருக்க போற. விக்கல் பாருங்க, அது அந்த குறும்படத்தையும் பார்த்துட்டு அப்படி பேசுறாப்லையா. எப்படியோ அப்படி இப்படின்னு ஒரு வழியா வந்து பிரவீன் ராஜை வெளியேற்றிட்டாங்க. சொன்ன உடனே பிரவீன் ராஜுக்கு பாவம், என்ன பண்றதுன்னு தெரியல, பைத்தியம் மாதிரி அங்கிட்டு படுக்கிறாப்புல இங்கிட்டு குதிக்கிறாப்புல போறாப்புல வராப்புல, அடேங்கப்பா. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா நடிப்பு கிறுக்கனா மாறிட்டாப்ல பிரவீன் ராஜ். நடிப்பு கிறுக்கனா மாறிட்டாப்ல, நடிப்பு கிறுக்கனாவே மாறிட்டார் சுத்தமாக, அப்படிதான் சொல்லணும். இதுக்கு வேற பிக் பாஸ்ல இருந்து பாராட்டு.
உங்களை மிஸ் பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம், என்னமோ ஏதோ பாராட்டு பண்ணிட்டாப்ல பிக் பாஸ். அது எல்லாத்துக்கும் பண்றது பிரவீன்ராஜ், அது சொந்த ப்ராடக்ட்ல. அப்புறம் பாராட்டாம என்ன பண்ணுவாங்க? அது பிரவீன்ராஜுக்கு முன்கூட்டியே தெரியுமா நான் தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு ஹிண்ட் அவருக்கு பச்சோந்தி சொல்லிச்சு புள்ளைக்கு அந்த வேட்டி சட்டை வந்ததுல. மொத்தத்துல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டமா முடிஞ்சது. இதை தான் சிம்பிளா சொல்லணும், வேற ஒன்றும் இல்லைங்க.